இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்துவிட்டது. அதனுடன் பாரத் மொபிலிட்டி ஆட்டோ கண்காட்சியும் வருகிறது. இதில் நிறைய புதிய பைக்குகள் மற்றும் புதிய கார்கள் அறிமுகப்படுத்தப்படவுள்ளன. இந்த பாரத் மொபிலிட்டி எக்ஸ்போவில் அறிமுகம் செய்யப்படும் சில பைக்குகள் மற்றும் இந்த ஆண்டில் அறிமுகமாகவிருக்கும் முக்கிய பைக்குகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஹோண்டா அண்மையில் ஆக்டிவா எலக்ட்ரிக் மற்றும் கியூசி ஒன் ஆகிய எலக்ட்ரிக் பைக்குகளை அறிமுகம் செய்தது. பாரத் மொபிலிட்டி ஆட்டோ கண்காட்சியில் இவ்விரு பைக்குகளையும் ஹோண்டா அதிகாரப்பூர்வமாக வெளியிடவுள்ளது. இவற்றில் Activa electric hundred and two kilometre range கொண்டதாகும். ஐந்து வண்ணங்களில் இந்த பைக் கிடைக்கிறது மற்றும் இதில் ஸ்வாப்பபிள் பேட்டரிஸை பெறுவீர்கள். இதேபோல Honda Q C one bike eighty kilometre range கொண்டதாக இருக்கு. இதிலும் நீங்கள் ஐந்து வண்ணங்களை பெறுவீர்கள். இந்த பைக்குகளில் விலை என்னவாக இருக்கும் என்று உங்களால் யூகிக்க முடிந்தால் அது என்னவென்று கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததாக மேம்படுத்தப்பட்ட டிவிஎஸ் ரோனின். இந்த பைக்கும் பாரத் மொபிலிட்டி ஆட்டோ கண்காட்சியில் அறிமுகம் செய்யப்பட இருக்கு. டூவல் சேனல் ஏபிஎஸ், இரண்டு புதிய வண்ணங்கள், புதிய சீட் போன்ற மாற்றங்களுடன் இந்த பைக் வெளிவர இருக்கிறது. இதில் two twenty five C C oil cooled single cylinder engine இடம்பெற்றுள்ளது. இப்போது இந்த பைக் ஒரு லட்சத்து முப்பத்தைந்தாயிரம் விலையில் தொடங்கி ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை செல்கிறது. கேடிஎம் நிறுவனம் புதிய த்ரீ நைன்டி அட்வென்ச்சர் மற்றும் அட்வென்ச்சர் ஆர் ஆகிய இரண்டு மாடல்களை பாரத் மொபிலிட்டி ஆட்டோ கண்காட்சியில் அறிமுகம் செய்யவிருக்கு. இது தவிர கேடிஎம் த்ரீ நைன்டி என்டூரோ எனும் பைக்கை விரைவில் வெளியிட இருக்கு. இந்த பைக்குகள் ஆட்டோமொபைல் ஆர்வலர்களை வெகுவாக கவர்ந்ததுடன் இவற்றிற்கான ப்ரீபுக்கிங்குகளையும் கேடிஎம் நிறுவனம் தொடங்கியுள்ளது. த்ரீ நைன்டி அட்வென்ச்சர் பைக்கின் எதிர்பார்க்கப்படும் விலை three point eight lakhs, Adventure ஆரின் விலை ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ்டி லேக்ஸ். இந்த பைக்குகள் பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க. ஹீரோ நிறுவனம் மேம்படுத்தப்பட்ட Hero Destiny one twenty five ஸ்கூட்டரை பாரத் மொபிலிட்டி ஆட்டோ கண்காட்சியில் அறிமுகம் செய்ய இருக்கு. இதன் விலை தொடர்பான தகவல்களையும் ஆட்டோ கண்காட்சியிலேயே ஹீரோ அறிவிக்க உள்ளது. இந்த ஸ்கூட்டரின் டிசைனில் ஹீரோ பெரிய அளவில் மாற்றங்களை செய்துள்ளது. விஎக்ஸ், ஜெஎக்ஸி மற்றும் ஜிஎக்ஸ் பிளஸ் என மூன்று வேரியண்ட்களில் இந்த பைக் கிடைக்கிறது. வீல் பேஸ் இப்ப அதிகரிக்கப்பட்டிருக்கு. L C D instrument console with phone connectivity, L E D lighting போன்றவை இதில் ஈர்க்கும்படியாக இருக்கு. இது தவிர ஹீரோ நிறுவனம் Xoom one twenty five R, Xpulse two ten, Xtreme two fifty R மற்றும் புதிய கரிஸ்மா டூ ஃபிஃப்டி ஆகிய மாடல்களையும் பாரத் மொபிலிட்டி ஆட்டோ கண்காட்சியில் ஹீரோ நிறுவனம் களமிறக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. எக்ஸ்ட்ரீம் டூ ஃபிஃப்டி மற்றும் கரிஸ்மா மாடல்களில் two fifty C C D O H C liquid cooled engine கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த என்ஜின் தேர்ட்டி பிஹெச்பி பவர் மற்றும் twenty five newton metre torque திறனை அளிக்கிறது. இது போக மேலும் ஓஆர்யூ நேக்கெட் பைக் உட்பட இரண்டு புதிய மாடல்களை ஹீரோ நிறுவனம் பாரத் மொபிலிட்டி ஆட்டோ கண்காட்சியில் அறிமுகம் செய்ய இருப்பதாகவும் தெரியவந்துள்ளது. Hero Xpulse two ten model adventure பிரியர்களுக்கு மிகவும் ஏற்ற பைக்காகும். இந்திய சந்தையில் ஏற்கனவே ஹிட் அடித்த இந்த மாடலை ஹீரோ நிறுவனம் மீண்டும் விற்பனைக்கு கொண்டு வருகிறது. புதிய ஸ்டைலில் புதிய என்ஜினுடன் இந்த பைக் களமிறக்கப்படுகிறது. ஸ்லிப்பர் கிளட்ச் வசதியுடன் கூடிய six speed sequential gear box இதில் உள்ளது. இதன் கிரவுண்ட் கிளியரன்ஸ் சற்று குறைக்கப்பட்டுள்ளது. முன்பு இது இருநூற்றி எழுபது மில்லிமீட்டராக இருந்தது. இப்போது இருநூற்றி இருபது மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ் பெறப்போகிறீர்கள். இவற்றில் உங்களுக்கு பிடித்த பைக் எது என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.